ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அதிராம்பட்டினம் பேருந்து நிலையத்தில் இன்று
அடுத்ததாக வரவேற்புரை நகர செயலாளர் ஷேக் தாவூத் அவர்களை அழைக்கிறேன்.
மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமையன்று நடைபெற்ற ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா நிகழ்ச்சியின் வீடியோ. இந்த நிகழ்ச்சியில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் சகோதரர் ஹைதர் அலி அவர்கள் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார்.
மாவட்டம் அனைத்து சமுதாய மக்களுக்காக அதிநவீன வசதிகளுடன் ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்று தந்த ஜலீல் நகர தலைவர் அவர்களையும், காத்தோதி தொடங்கி வைத்த ஏ ஹெச் உமைர் அவர்களையும், இளைஞரணி தலைவர் அவர்களையும் வருக வருக என்ற வரவேற்று அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வ அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.
ஷேக் தாவூத் நம்மளோடு பணி செய்த தற்பொழுது அமெரிக்காவில் வசித்து வரக்கூடிய கனி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதை அவருடைய மருமகன் வந்து பெற்றுக்கொள்வார்.
அல்லாஹ் அக்பர். அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் ஒரு இரண்டு நிமிடம் அமைதி காக்கவும். பிரஸ் மீட் எடுக்கப்படுகிறது.
அந்த லைன்ஸ் கிளப் யார் அது வாங்குவாங்க? அவர்கிட்ட கொடுத்துருவோம். சாகுல் ஹமீத் அவர்களுக்காக அவர் உறவினர் பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக எல்எம்ஐ அப்பாஸ் சிஸ்வ எல்எம்ஐ அப்பாஸ் அவர்களுக்காக வரலையா? அந்த நகர தலைவர் பெற்றுக்கொள்கிறார். அடுத்ததாக எங்களுக்கு எல்லா வகையிலும் ஆலோசனை வழங்கிய பேராசிரியர் அஹ்மது கபீர் சார் அவர்களுக்கு.